கருடமலை அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு பகவான் ஸ்ரீமன் நாராயணன் ஆயிரம் ஆயிரம் திருநாமங்களை பெற்ற எம்பெருமான் காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு அவர்களை எந்தெந்த நேரத்தில் எப்படியெல்லாம் வணங்கலாம் அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நாம் கருடமலை லட்சுமி நரசிம்மர் ஆலய யூடியூப் சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இந்த சேனலை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கருடமலை லட்சுமி நரசிம்மர் ஆலயம் தான் புதுமையாக நம்பரை கிராமத்தில் மலை மீது கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஆலயம் அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காகவும், அது மட்டுமல்லாது எம்பெருமான் பகவானின் அருள் அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காக இந்த ஆலய யூடியூப் சேனலை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நண்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்தி ஆளுன்ற சப்ஸ்கிரைபை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பகவான் மகாவிஷ்ணுவுக்கு ஆயிரம் ஆயிரம் திருநாமங்கள் இருப்பது நம் அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான். அப்படி இருக்கிற அந்த ஆயிரம் திருநாமங்கள்ல எந்தெந்த திருநாமங்கள்ல, அதாவது அவருடைய பெயரை எப்படியெல்லாம் உச்சரிக்கலாம், நமக்கு என்ன தேவை அப்படின்றத உணர்ந்து நமக்கு என்ன வேண்டும் அப்படின்றத கேட்பதற்கு அவருடைய எந்த நாமத்தை பயன்படுத்தலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவு. நாம் ஏதேனும் மருந்து, உடல் நோய் உற்று ஏதேனும் மருந்து உண்ண போகிறோம், ஏதாவது பகவான் அவன் உடல் சார்ந்த வியாதிகளுக்கு சிகிச்சை அளிக்க போகிறோம் அப்படின்ற நேரத்தில் பகவானை விஷ்ணு பகவானே என்று மனதார நினைத்து அந்த செயலில் ஈடுபட்டோம் அப்படின்னா அந்த மருந்து உண்டு நம் உடல் பரிபூரண பரிபூரணமாக நன்மை பயக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதுபோல் நம்ம தினமும் சாப்பிடுவோம். நிச்சயமாகவே நம்ம சாப்பிடும்போது பகவானை நினைச்சி, பகவானே இந்த உணவு எனக்கு அளித்தமைக்கு நன்றி அப்படின்னு எப்போதுமே இந்த உணவுக்கு ஒரு நன்றி சொல்லணும். உணவு கொடுத்தமைக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லணும். அந்த நன்றியை எந்த தெய்வத்துக்கு, அதாவது பகவானுடைய எந்த திருநாமத்தை வச்சு சொல்லணும் அப்படின்னா ஜனார்தனா அப்படின்ற திருநாமத்தை வச்சு பகவானே ஜனார்தனா உனக்கு நன்றி அப்படின்றத நாம் உரைக்கணும். அதே போல ஒவ்வொரு நாளும் நம்ம படுக்க போகும்போது பகவானே இந்த இந்த நாளில் அனைத்து செயல்களையும் உன்னுடைய அருளால சிறப்பாக செஞ்சு முடித்தேன், நாளைக்கும் நான் சிறப்பாக செய்யணும் அப்படின்றத வேண்டி பகவானே பத்மநாபா என்று அழைத்து அவனுடைய திருநாமத்தை ஜபித்து நாம தினமும் உறங்கச் செல்ல வேண்டும். அதே போல திருமணம் அப்படின்ற போ போது ஏன் திருமணத்தின் போது பகவானோட திருநாமத்தை உச்சரிக்கணும் அப்படின்னா, சகல சௌபாகியங்களும் பெற்று இந்த இல்லற வாழ்வ வாழ்வானது நல்லறமாக அமைய, குழந்தை பாக்கியம் பெற, சௌபாகியங்கள் அனைத்தும் தன்னுடைய துணைவியின் பால் பெற்று பெற்றவர் பகவான் மகாவிஷ்ணு. அதுபோல நாமும் நமக்கு அமைய போகிற துணைவியின் பால் அனைத்து சௌபாகியங்களும் பெற வேண்டும் என்பதற்காக பகவான பிரஜாதிபதி என்ற திருநாமத்தில் அழைத்து நாம அவனை வணங்க வேண்டும். அது மட்டுமல்லாது நம்ம எதிரிய ஏதோ ஒரு எதிரி கிட்ட ஏதோ பேச போறோம், எதிரி கிட்ட சார்ந்த விஷயங்களை செய்ய போறோம் அப்படின்னா சத்திரதாரி என்று அழைத்து பகவானை நம்ம வேண்டி எதிரிய மனதில் நினைச்சு அவ பகவானை வேண்டணும் அப்படின்னா நம் எதிரியால தொல்லைகள் நீங்கி எதிரிகளால் வரக்கூடிய தீமையிலிருந்து நம்மளை பாதுகாத்து அருள் பாலிக்கக்கூடிய நன்மை இந்த சத்திரதாரி என்ற திருநாமத்திற்கு இருக்கு. அது மட்டும் அல்லாது நாம எங்கேயாச்சும் வெளியில போறோம், ஏதோ ஒரு நல்ல விஷயங்களுக்கு தினம் தினமும் ஏதோ ஒரு வேலை அலுவல் காரணமா வெளியில போயிட்டு தான் இருப்போம். அந்த மாதிரி போகும்போது பகவானை திரிவிக்ரமா என்று அழைத்து ஜெபித்து விட்டு சென்றோமாயானால் பகவான் நாம் வெளி சென்று வருவரை, அதாவது நாம் செல்லும் காரியம் முடிந்து வீடு திரும்பும் வரை நமக்கு பாதுகாவலனாக இருக்கக்கூடியவர் நம்முடைய பகவான் மகாவிஷ்ணு. அதே போல பகவான் எந்த தெய்வங்களையும் நாம் வந்து நம்முடைய உறவு முறையில வச்சு வணங்கும் போது அந்த தெய்வங்கள் நமக்கு சீக்கிரமா அருள்பாலிப்பாங்க, எப்போதும் நமக்கு துணை இருப்பாங்க. அதில் அனைத்தையும் தாங்கி நிற்கக்கூடிய ஒரு உறவு நண்பன். அப்படி நம்ம நண்பனா பகவானை நினைச்சு அவனுடைய திருநாமத்தை ஜபிக்கணும் அப்படின்னா ஸ்ரீதரா என்று, அதாவது ஸ்ரீதரன் என்ற திருநாமத்துல அவனை நண்பனா பாவிச்சு ஜபிச்சோம் அப்படின்னா நமக்கு உற்ற நண்பனா இருந்து எப்போதும் துணை இருந்து நன்மை தீமைகளை எல்லாம் தோள் கொடுத்து அருள்வாளித்து கொண்டிருக்கக்கூடிய பகவான ஸ்ரீதரா என்று அழைக்க வேண்டும். ஏதேனும் நமக்கு கனவுகள், ஒரு கெட்ட கனவுகள், கெட்ட விஷயங்களை நாம் எண்ணி பயப்படுறோம் அப்படின்னா இந்த நேரத்துல கோவிந்தா, காக்கும் கடவுளான கோவிந்தா என்று அழைத்த நான் அழைத்து அவனுடைய திருநாமத்தை ஜபிச்சோம் அப்படின்னா நமக்கு துஷ்ட சக்திகளிலிருந்தும் துஷ்ட விஷயங்களிலிருந்தும் நம்மை காத்து ரட்சித்து அருள்வார். அதே போல ஏதேனும் கஷ்டங்கள் வருகிறது அப்படின்னா ஏதோ பொருளாதார கஷ்டம், மன கஷ்டம், வாழ்வில பல கஷ்டங்களை ஒவ்வொரு மனிதனும் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறான். ஏன் அப்படின்னா நம்மளுடைய கர்மாவின் காரணமாக பல லட்ச மக்களும் அநேக இன்ப துன்பங்களில் தன்னுடைய கர்மாக்களின் விதிப்படி இன்ப துன்பங்களின் அளவுகள் மாறுபட்டு அனுபவித்து கொண்டிருக்கிறோமே தவிர எவனும், அதாவது மன்னிக்கவும், யாரும் இந்த இன்ப துன்பங்களிலிருந்து விடுபட்டு வாழ்வினை வாழ்ந்ததாக இல்லை. அப்படி நாம கஷ்டங்கள் வரும்போது நாம பகவானை மதுசூதனா அப்படின்னு அழைத்தோம் அப்படின்னா பகவான் நமக்கு சிறப்புற கஷ்டங்களை நீக்கி அருள்பாலித்து தருவார். ஏதேனும் காடுகளில் வனாந்தரங்களில் தனிமையாக செல்லும் போதோ ஏதேனும் விஷயங்களுக்காக செல்லும் போதோ காட்டு விலங்குகளிலிருந்தும் துஷ்ட சக்திகளிலிருந்தும் நம்மை காத்து ரட்சிக்க பகவான நரசிம்ம ரூபமாயிருக்கக்கூடிய பகவான நரசிம்மா என்று வணங்கினால் நமக்கு இருந்து விடுவித்து தருவார். அதே போல பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பினால் நமக்கு ஏதேனும் துன்பம் நேர்ந்தால் மகாவிஷ்ணுவை அழைத்து வணங்க வேண்டும். நெருப்பினால் நமக்கு ஏதேனும் ஒரு உதவி ஆக வேண்டும் என்றாலும் மகாவிஷ்ணுவை நினைச்சு வணங்கணும் அப்படின்னா அதனால நமக்கு ஏதேனும் பலன் பலன்கள் கிடைக்கும். அதே போல தண்ணீரால் நமக்கு ஏதேனும் துன்பம் ஏற்பட்டாலும் ஸ்ரீ வராகமூர்த்தியை மனதார நினைத்து இந்த தண்ணீரால் ஏற்படக்கூடிய ஆபத்திலிருந்து என்னை காத்து ரட்சித்து அருள வேண்டும் பகவானே என்று நினைத்தால் நமக்கு அருள்பாலித்து தருவார். ஏதேனும் ஆபத்தான மலைப்பாதைகளிலோ மலைகளில் ஏறும்போதோ, ஏன்னா நிறைய ஆலயங்கள்ல மலைப்பகுதிகளிலும் தான் ஆலயங்கள் இருக்கு, மலைகள் எல்லாம். அப்படி மலைப்பகுதியில் போகும்போது நாம் பகவானை ஸ்ரீராமா என்று அழைக்கும் போது பகவான் நமக்கு அருள்பாலித்து தருவார். அதே போல நம்ம ஒவ்வொரு முறையும் நடந்து கொண்டிருப்போம். அப்படி நடந் நடக்கும்போது பகவானை வாமனா என்று அழைக்கும் போது பகவான் நமக்கு சிறப்புற நாம் செல்லும் பாதையில் நமக்கு துணை இருந்து, நம் செல்லும் பாதை மட்டுமல்லாது நமது வாழ்விலும் நமக்கு துணை இருந்து அருள்பாலிக்கக்கூடிய ஒரு திருநாமம் தான் வாமன அவதார திருநாமம். இந்த நாமத்தை ஜபிச்சோம் அப்படின்னா நம்மளோடு துணை இருந்து அருள்பாலிப்பார். அதே போல நாம் இறக்கப் போகிறோம் என்றால், நம்முடைய வாழ்வு இதோடு முடியுது, இறக்கப் போகிறோம் என்றால் நமக்கு முக்தி கிடைக்க வேண்டும் என்று பகவான நாராயணா நாராயணா என்று அழைத்தோமே ஆனால் நாம் எப்பேற்பட்ட பாவ புண்ணிய கர்ம வினைகள் செய்திருந்தாலும் அதிலிருந்து நாம் விடுபட்டு நாராயண என்ற திருநாமம் நமக்கு மோட்சத்தை அளிக்கக்கூடிய அருள்பாலிப்பவையாய் அமைகிறது.
சரிங்க, இது எல்லாத்துலேயும் தனித்தனியாக தான் பகவானை கூப்பிடணுமா அப்படின்னா எல்லாமும் தனித்தனியாக கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இது எல்லா விஷயங்களுக்கும் சேர்த்து, எல்லா செயல்களுக்கும் சேர்த்து பகவானை மாதவா என்று அழைத்தால் பகவான் நம்முடன் ஓடி ஓடி வந்து நமக்கு அருள்பாலிப்பதில் எந்த தயக்கமும் இல்லாமல் அருள்பாலிக்கக்கூடியவன் நமது பகவான். மாதவா என்று அழைத்து அவனின் அருளை பெறுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாது பகவானுக்கு ஆயிரம் ஆயிரம் திருநாமங்கள் இருந்த போதிலும் அவனுக்கு பிடித்த திருநாமம் கோவிந்தா என்ற திருநாமம். கோவிந்தா கோவிந்தா என்று அழைத்தால் பகவான் எந்நேரமும் நம்மோடு துணை நின்று அணுவும் அசையாது நம்மை காத்து ரட்சித்து அருள்பாலிப்பான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதோடு பகவான் நாராயணனை, ஸ்ரீமன் நாராயணனை லட்சுமி நரசிம்ம அவதாரத்தில் வணங்க அருள் செய்து கொண்டிருக்கும் நமது அருள்மிகு கருடமலை லட்சுமி நரசிம்மர் ஆலயத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இங்கு என்ன சிறப்பு அப்படின்னா, ஒவ்வொரு சனிக்கிழமை பூஜையின் போதும் பகவான் லட்சுமி நரசிம்மருக்கு பூஜை நடந்து கொண்டிருக்கும் போது கருட பகவான் வந்து வானில் வட்டமிட்டு செல்வார். இது நிறைய முறை நடந்திருக்கு, நிறைய பாக்கியசாலிகள் பார்த்திருக்கோம். இதை காண உங்களுக்கும் விருப்பம் இருந்தால், பகவானின் அருளாசி கிடைக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் நிச்சயமாக இந்த கருடமலை லட்சுமி நரசிம்மர் ஆலயத்துக்கு வாங்க, அந்த பகவானின் பரிபூரண அருளை பெறுங்கள் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். அது மட்டுமல்லாது மேலும் இது போன்ற ஆன்மீக செய்திகளை தெரிந்து கொள்ள லட்சுமி நரசிம்மர் ஆலய யூடியூப் சேனலோடு தொடர்ந்து பயணிங்கள். நன்றி, வணக்கம்.